திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை முருகன் கோவில் கந்த சஷ்டி காப்பு கட்டி விரதத்தை தொடங்கினர். திருப்பூர் மாவட்டம் காங்கயத்தில் பிரசித்தி பெற்ற சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கந்த சஷ்டி விழா பக்தர்கள் நேற்று காப்பு கட்டி விரதத்தை தொடங்கினர். காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். இக்கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். பல்வேறு சிறப்புகளை கொண்ட சிவன்மலை முருகன் தரிசனம் செய்ய திருப்பூர் மாவட்டம் வெளி மாவட்டத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து உள்ளனர். சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்த சஷ்டி நிகழ்ச்சி நேற்று காப்பு கட்டத்துடன் தொடங்கி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இன்று தொடங்கிய ஒரு வார கால விரதம் சூரனை வதம் செய்யும் நிகழ்வு, சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாணிகள் நிகழ்வு, சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெறும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.